ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தை மாதம் மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் தான் பிரம்மாண்ட அளவில் பூஜை மகாலட்சுமிக்கு செய்யணும் அப்படின்னுலாம் அவசியம் கிடையாது. தினந்தோறும் வந்து காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு தை மாதத்தில் வந்து தினமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வாசல் கதவை திறக்கும் போது வந்து வரலட்சுமியே வருக வருக என்ற வார்த்தையை வந்து சொல்லி வாசல் கதவை நீங்கள் திறக்கணும். அரிசி மாவால் வந்து கோலம் போடுங்கள். மகாலட்சுமி தினம் தினம் உங்கள் வீட்டிற்கு வருவா. தினமும் வந்து மாலை நேரத்தில் வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லியும் அந்த மகாலட்சுமிக்கு வந்து வாசம் நிறைந்த பூக்கள் போட்டும் வாசம் நிறைந்த தூபம் காட்டி வெள்ளி நிறத்தில் ஏதாவது ஒரு இனிப்பு பிரசாதம் வைக்கலாம். பாயாசம், கல்கண்டு, பால்கோவா இப்படி ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரங்களையும் நீங்கள் வைக்கலாம். தை மாதத்தில் வரும் அந்த அத்தனை நாட்களும் இன்றிலிருந்து வந்து நாளையில இருந்தும் நீங்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் துவங்கலாம், தவறு கிடையாது. வாய்ப்புள்ளவர்கள் இந்த தை மாதம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வந்து தினம் தினம் மகாலட்சுமியை மனதார நினைத்து வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து கும்பிட்டு பாருங்கள். தை மாசி பங்குனி சித்திரை மாதத்தில் வந்து உங்கள் செல்வம் வந்து உயர்ந்த நிற்பதை வந்து நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பண கஷ்டம் வந்து உங்களுக்கு தீரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து கொண்டே இருக்கும். வாரத்தில் வந்து 7 நாளும் வந்து பூஜை செய்யும் அளவிற்கு எங்களுக்கு நேரம் இல்லை, என்னென்ன செய்வது அப்படின்னு சொன்னால் வாரம் தோறும் ஒரு வரக்கூடிய அந்த வியாழக்கிழமையாவது வியாழன் மட்டும் நீங்கள் வெள்ளிக்கிழமையிலேயாவது கட்டாயம் நீங்கள் தவறாமல் இந்த வழிபாட்டை வந்து செய்து விடுங்கள். நிச்சயம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரும். மகாலட்சுமியின் அருளாசி வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். 12 வருடத்திற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய இந்த அபூர்வ தை மாதத்தை வந்து யாருமே வந்து நழுவ விடாதீங்க. வாழ்க்கையில வந்து இத்தனை நாள் பட்ட துன்பங்களும் உங்களுடைய சில நாட்களுக்குள்ள வந்து தீர்வு கிடைக்க போகிறது அப்படின்னு சொன்னால் இந்த எளிமையான வழிபாட்டை செய்து தான் நீங்க பாருங்களேன். நல்லதை நினையுங்கள். அடுத்தவர்கள் பணத்தை வந்து ஏமாற்றாதீர்கள், அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்யாதீங்க. மகாலட்சுமி தாய் வந்து உங்களுக்கு கொட்டி கொட்டி கொடுத்து கொண்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தகவலுடன் வந்தால் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.